Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லாங் வீடியோ போட்டு. ஏன்னா டைம் இல்லைன்றதுனால நம்ம ஷார்ட் ஷார்ட்டாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ நான் வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், கொடுத்துட்ருக்கேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து யாரெல்லாம் எப்பப்போ ஆர்டர் பண்ணுறாங்களோ, நம்ம சகோதரிகள் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அப்பப்போ பேட்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க. நம்மக்கிட்ட எப்போவும் ஸ்டாக் வந்து வெயிட்டிங்கில் இருக்காதுங்க. டக்கு டக்குன்னு முடித்து டக்கு டக்குன்னு கொடுக்குறது தான் நம்மளுடைய வேலை. இந்த ஆயில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப ஆர்கானிக்காக தாங்க பண்ணுறோம். ஸோ செக்கில் ஆட்டில் எண்ணெயை தான் வாங்கிட்டு வந்து தேவையான மூலிகையில் நாட்டு மருந்து கடையில் கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி நான் செய்வேனோ அதே போல் தாங்க செய்கிறேன். ஸோ அந்த திருப்தி எல்லாருக்கும் பிடிச்சதுனால தான் என்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் ஆர்டர் வேணும்னா மேலே இருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு தரமாக செஞ்சு தரேன். என்னுடைய அருமையான தோழிகளை உங்களை நம்பி தான் இந்த ஆன்லைன் பிஸ்னஸை நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ சின்னதாக பண்ணதை பெருசாக பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எனக்கு எப்பொழுதும் வேணுங்க. அதோட உங்களுடைய பிளெஸ்ஸிங் வேணும். நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம பாட்டில் மாற்றிட்டோங்க. நம்ம வந்து ஒரு தட்டையாக ஒரு பாட்டில் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த பாட்டில் வந்து நமக்கு கிடைக்கலன்றதுக்காக அதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு சூப்பராக சிலிண்ட்ரிக்கல் டைப்பில் ஒரு பாட்டில் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேங்க. ஃபஸ்ட்டு நான் 100 பாட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ 100 பாட்டிலும் கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அது குவாலிட்டி ரொம்ப தரமாக இருந்தது. அதே போல் இன்னர் கேப்போடு வந்தது. Inner cap plus flip top. So எதுவுமே லீக்கேஜ் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேர்கிறதுக்கு சூப்பரான ஒரு பாட்டிலும் ரெடிங்க. லேபிளும் அடிக்க கொடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுவும் வந்துடும். நம்ம ஒரு ஆயில் இல்லைங்க, 4 ஆயில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், நிறைய ஆர்கானிக்கில் இருக்க ஹெர்ப்ஸை நான் கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு 40-45க்கு மேலே ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணி நான் வந்து மேஜிக் ஹெர்பல் ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் வேம்பாலம்பட்டை ஹேர் ஆயில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தென் வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு பொடுதலை ஆயில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த கரிசலாங்கண்ணியுடைய எண்ணெய் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கனால கரிசலாங்கண்ணி ஆயிலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ஆயில் வேணுமோ அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு மூலிகையும் கடையில் வாங்கினது இல்லைங்க, தேடி தேடி நான் கலெக்ட் பண்ணி எடுத்தது. ஸோ இந்த மூலிகையை தேடி எடுக்கிறதுக்கே ஒரு வாரம் எனக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ அதே போல் இந்த மூலிகை மோஸ்ட்லி நான் வந்து ஜோஷி கார்டனில் தான் எடுப்பேன் நான். ஸோ ஜோஷி கார்டனில் நானே நம்மளுடைய தரமான உரங்களை போட்டு வளர்க்குறதுல இதிலிருந்து நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து அதுக்கிட்ட பேசி பேசி சிரித்து சிரித்து வளர்த்து அந்த மூலிகையில் தான் இருந்து நம்ம ஆயில் தயாரிக்கிறோங்க. ஸோ இந்த மூலிகையில் கொண்டு நீங்கள் வந்து இந்த ஆயிலை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுற பொடுகு தொல்லை, இந்த முடி கொட்டுதல், அப்புறம் முடி வளருது, எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சூப்பராக சால்வ் ஆகுங்க.
பிள்ளைங்க இப்போ நிறைய படிக்கிறாங்க, நிறைய வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ட்ராவல் பண்ணும்போது பிள்ளைங்க மட்டும் இல்லை, நம்மளும் ட்ராவலிங் நிறைய யூஸ் பண்ணுறோம். ஸோ நிறைய பொல்யூஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஏகப்பட்ட டேண்ட்ரஃப் வந்து நம்ம தலையில் ஒட்டுது. ஸோ இதுக்கு இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக உங்களுடைய டேண்ட்ரஃப் ஃப்ரீ ஆகுது. ஸோ நல்லபடியாக நமக்கு கொட்டுற இடத்துல இருந்து கூட முடி வளருதுங்க. ஸோ அதுக்கு நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு மூலிகையும் தாங்க அதுக்கு காரணம். ஸோ ஒவ்வொரு மூலிகையும் நான் பார்த்து பார்த்து நான் செலக்ட் பண்ணி செய்கிறதுனால தான் இதை உங்களுக்கு நான் உறுதியாக சொல்கிறேன். ஸோ பார்க்குற அன்பு தோழிகளே, உங்களுக்கு யாருக்காவது எங்களுடைய ஆயில் தேவைப்பட்டதுன்னா மேலே குறிப்பிட்டிருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தரமாகவும் சிறப்பாகவும் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ் யோசிக்கிறீங்க? டப்பு டிப்புன்னு ஃபோன் எடுங்க, வாட்ஸ்அப் நம்பரை பார்த்து ஆர்டர் போடுங்க. உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னே சூப்பரான ஆயில் உங்களுக்கு வந்து சேரும்.